அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, தவக்காலம் நல்லா போய்கிட்டு இருக்குதா? தவக்கால திருப்பயணம்லாம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தவக்கால தியானத்துல பங்கெடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணீங்களா? இல்ல இன்னும் பண்ணலையா? கண்டிப்பா நம்ம ஏற்கனவே எப்படி பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை நீங்க பாவ சங்கீர்த்தனத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்ல போறோம். அதனால காணொலியில கடைசி வரைக்கும் நீங்க இணைந்து வாருங்க. ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா உங்களுக்கு ஒத்து போகும். அப்படி இல்லை அப்படின்னா கடைசி விடயமாவது கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்து போகும். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த காணொலியில நம்ம இன்னும் நிறைய விடயங்களை குறித்து பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, காணொலிக்கு முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருஅவையினுடைய விடயங்களை இன்று இந்த நவீன முறையில நம்முடைய மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய அந்த ஒரு பெரும் பங்கை நம்முடைய சேனல்ல நாங்கள் இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் இணைந்து பயணிக்கிறீங்க, எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் இதுவரைக்கும் எங்களோட இணையல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, 5-6 ஆண்டுகள் குருவானவராக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு குருவானவர் எங்கெல்லாம் ஒரு கண்ணீரோட இருப்பாரு, எங்கெல்லாம் ரொம்ப தாழ்ச்சியோடு நான் இதுக்கு தகுதியே இல்லாதவன் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு அப்படிங்கிறத நான் உணர்ந்ததை முதல்ல சொல்றேன். குறிப்பா 2 விடயங்கள், பல இடங்கள் it depends on the situation. ஆனா கண்டிப்பா 2 விடயத்துல நான் மட்டும் இல்லை, எல்லா குருவானவர்களும் ஆண்டவரே நான் தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் 2 உண்டு. ஒண்ணு, திருப்பலி நேரத்துல அப்பத்தையும் ரசத்தையும் தூக்கி காமிச்சு இது என்னுடைய உடல் அப்படின்னு அந்த வசீகர வார்த்தைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே 2000 வருஷமா மாறாமல் நம்ம சொல்லி திருப்பலி நிறைவேற்றுகிற அந்த இடத்துல. ரெண்டாவது பாவ சங்கீர்த்தன தொட்டில. ஏன்னா நாங்களும் பாவிகள் தான். ஆனா திருச்சபை கொடுத்த அதிகாரத்தின் மூலமாக ஆண்டவர் தந்தை மகன் தூய ஆவியாரவரின் பெயரால அருள் பொழிவு செய்து எங்களுக்கு கொடுத்த அந்த வல்லமையினால இறை வார்த்தையை கீழே கொடுக்கிறேன், கேளுங்க பாருங்க. இதனால எங்களுக்கு அங்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, மக்களினுடைய பாவங்களை கேட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு அறிவுரை கொடுத்து கிறிஸ்து பெயரால் அவர் கொடுத்த அதிகாரத்தினால் வல்லமையினால் அந்த பாவத்தை மன்னிப்பதற்கான அந்த அருள். உண்மையிலேயே அந்த இடத்துல ஒவ்வொரு குருவானவரும் கண் கலங்க தான் செய்வாங்க. நான் தகுதி இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு குருவானவரும், அவர் எவ்வளவு பெரிய, நீங்க உங்க லைஃப்லேயே இது வரைக்கும் நீங்க ஒரு கெட்ட குருவானவரை பார்த்திருந்தா கூட அவர் அந்த இடத்துல தன்னை ஒரு தகுதி இல்லாதவனாகத்தான் நினைப்பார். அன்பு மக்களே, இந்த பாவ மன்னிப்பு இல்லாத வீட்டுல தான் இன்னைக்கு நிறைய நேரத்துல ஜெபங்கள் கேட்கப்படவில்லை. இன்னைக்கு நீங்க நிறைய தியான ஆசிரமங்களுக்கு போகலாம், நிறைய கவுன்சிலிங் போகலாம். ஆனா அங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க கேத்தலிக் கிறிஸ்டியனா, அப்போ நீங்க கொடுத்து வச்சவங்க, ஏன் உங்களுடைய ஆலயத்துல பாவ சங்கீர்த்தனம், பாவ மன்னிப்பு கொடுக்கின்ற அருள் சாதனம் இருக்கு, உடனே நீங்க போய் அதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி. நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நீங்க ஒரு ஹிந்து கவுன்சிலர்கிட்ட போனா கூட அவர் சொல்லக்கூடிய விடயம், நீங்க போய் ஒரு ஃபாதர்கிட்ட நல்ல பாவ மன்னிப்பு செஞ்சுட்டு வாங்க நீ. அப்ப பாவ மன்னிப்பு என்பது இன்று உண்மையிலேயே கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அது ஆன்மீக குணத்தை கொடுக்கிறது, ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் கொடுக்குது, மனநல குணத்தை கொடுக்கிறது, சைக்காலஜிக்கல் ஹீலிங் கொடுக்குது. மூணாவது உங்களுக்கு அது ஒரு பிசிக்கல் ஹீலிங் கொடுக்குது, உடல் அளவுலையும் உங்களுக்கு குணத்தை கொடுக்குது. இந்த மூணு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. இந்த மூணும் நீங்க நல்ல விதத்துல இறை ஆசிர பெற வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பாவ சங்கீர்த்தனம் செய்யணும். இப்போ முதல் விடயத்தை நம்ம பார்க்கலாம். முதல் விடயம் என்ன அப்படின்னா, அன்பு மக்களே, நான் இங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொரு ஃபாதருக்கும் மாறும், சரிதானே? இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல தமிழ்ல, ஆங்கிலத்துல, இப்போ இத்தாலியன் லாங்குவேஜ்ல நான் பாவ மன்னிப்பு கேட்கறதுல இருந்து நான் சொல்லக்கூடிய விடயங்கள் தான். அதனால it is completely my personal opinion அப்படிங்கிறத சொல்லிட்டு முதல் விடயத்துக்குள்ள போவோம். முதல் விடயம் என்ன அப்படின்னா, நிறைய நேரத்துல நம்முடைய மக்கள் வந்து தங்களுடைய பாவத்தை அறிக்கையிடாமல் மற்றவர்களினுடைய பிரச்சனையை அறிக்கையிட்டு செல்வார்கள். உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண் வராங்க, வந்துட்டு என்ன சொல்றாங்க, ஃபாதர் என் வீட்டுக்காரரு எப்பவுமே குடிச்சிட்டு வந்து என்னை போட்டு அடிக்கிறார் ஃபாதர், என் பிள்ளைங்க சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்காங்க ஃபாதர், இவங்களால எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு ஃபாதர் அப்படின்னு அங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற இடம் அல்ல. இதுல என்ன சிக்கல் கூடுதல் அப்படின்னா, நிறைய பேர் குறிப்பா மாமியார் மருமகள் பிரச்சனைகள் என்ன மாதிரி ஆயிரும், என் மாமியார் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்றதும், அல்லது என் மருமகாதான் காரணம் அப்படின்னு வந்து சொல்றதும் அதான வேலை இல்லை. இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ அல்லது பஞ்சாயத்து பண்ணக்கூடிய இடம் கிடையாது. மாறாக உங்களுடைய பாவங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் அறிக்கையிட்டு அதற்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய இடம். அதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அடுத்தவர்களை நீங்கள் குறை சொல்வதற்கோ குற்றத்தை சொல்வதற்கோ கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான இடம் இந்த பாவ சங்கீர்த்தன தொட்டி கிடையாது. அன்பு மக்களே, நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒவ்வொரு பாவ சங்கீர்த்தனத்திலையும் ஒரு புதுமை, ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் நடக்குது. எப்போ நான் என் பிரச்சனைய, என் குற்றத்தை நான் அக்செப்ட் பண்ணி அதை அறிக்கையிட்டு அதற்காக மன்னிப்பும் அறிவுரையும் கேட்கும் பொழுது அது நடக்கிறது. அதனால பாவ சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சொல்லக்கூடிய இடமோ அல்லது பிறரை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய இடமோ இல்லை. மாறாக உங்களை நீங்கள் பாவி என்று ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களை மட்டும் அறிக்கையிடக்கூடிய இடம்.
இரண்டாவது விடயம், பாவ சங்கீர்த்தன தொட்டி அல்லது அங்கு நீங்க குருக்களை பார்க்கும் பொழுது அது ஒரு புனிதமான இடம். It is a sacred place. It is not a kind of casual way of talking. உங்களுக்கு ஃபாதர் என்னதான் நல்லா தெரிஞ்சவரா இருந்தாலும், ஏன் உங்க சொந்தக்காரரே இருந்தா கூட, நீங்க அங்க போய் பை the way father எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, இப்படிலாம் அங்க உட்கார்ந்து கேஷுவலா பேசக்கூடிய இடம் பாவ சங்கீர்த்தன இடம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரு அங்க வந்து ஏதோ நம்முடைய பாரிஸ் பிரிஸ்ட் ஹவுஸ்ல அல்லது பங்களால ஆபீஸ்ல வந்து பாக்குறது மாதிரி வந்து பேசக்கூடிய நிறைய இளையோர்களை நம்மளால பார்க்க முடிகிறது. தப்பு. பாவ சங்கீர்த்தன இடம் அப்படிங்கிறது ஒரு ஹோலி பிளேஸ், ஒரு சேக்ரெட் பிளேஸ், ஒரு புனிதமான இடம். அங்க வந்து இந்த கேஷுவல் டாக்லாம் வேண்டாம். ஐயோ எனக்கு எப்படி கான்வர்சேஷன் ஆரம்பிக்க தெரியல, அதனால நான் இப்படி பேசினேன், இல்ல, நோ. அதை குருக்களும் அனுமதிக்க கூடாது, மக்களும் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க அங்க போறது உங்களுடைய பாவத்தை அறிக்கையிடுவதற்கு மட்டும்தான், வேற எந்த விதமான எக்ஸ்ட்ரா டாக்கும் அங்கு இருக்கக்கூடாது. மூணாவது முக்கியமான ஒரு விடயம், be clear to the point. நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படிங்கிறத கரெக்டா சொல்லுங்க. அதை விட்டுட்டு சுத்தி வளைச்சி பேச வேண்டாம். எக்ஸாம்பிளுக்கு அங்க நீங்க வந்து எல்லா நரேஷன், பெரிய நரேஷன்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது எப்படி சொல்லலாம், எக்ஸாம்பிளுக்கு ஃபாதர் என் பக்கத்து வீட்டுக்காரன் எப்பவுமே என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், எதுக்கு தெரியுமா? ஏன்னா என் வீட்டு வாசல்ல வந்து அவன் காரை விடுவான் அல்லது பைக்கை விடுவான், நான் போய் கேட்டா எனக்கு சண்டைக்கு வருவான், என்னை திட்டுவான் வைப்பான், அதனால நான் அப்படி நோ. நான் என்னுடைய அயலானிட்ட கோபப்பட்டுட்டேன், நான் தகாத வார்த்தைகளை பேசிட்டேன், நான் என்ன செஞ்சிட்டேன், 4 வார்த்தை அவனை காயப்படும்படி பேசிட்டேன், இல்லை கை கலப்பு வந்துட்டு ஏதோ ஒண்ணு. இதுதான் அறிக்கையிடுற முறையா இருக்கணுமே தவிர காரை விட்டான் பைக்கை விட்டான், நான் 4 நாள் சொன்னேன் 8 நாள் சொன்னேன் கேட்கல வைக்கல, இந்த மாதிரியான கதைகளை நீங்கள் அங்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க என்ன தவறு செய்தீங்களோ அதை மட்டும், அந்த மரத்துல அடிக்கிற ஆணி போல அப்படி அதை மட்டும் நீங்க சொன்னா போதும். நீங்க தேவையில்லாம சுத்தி வளைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஃபாதர் உங்ககிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டார் அப்படின்னா நீங்க கொடுக்கலாம். அதுவும் பெயரையோ அல்லது யாரையோ அப்படின்னு சொல்லி நீங்க எதையும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. நான்காவது விடயம் அன்பு மக்களே, கன்ஃபெஷனுக்கும் கவுன்சிலிங்க்கும் வித்தியாசம் இருக்கு. கன்ஃபெஷனுக்கும் ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு நல்லா புரியுதான்னு தெரியல. கன்ஃபெஷன் அப்படிங்கிறது பாவத்தை தந்தையிடம் அறிக்கையிட்டு விட்டு அதற்கான அறிவுரையையும் அதற்கான பரிகாரத்தையும் கேட்டுட்டு உங்களுடைய வேலையை பார்ப்பது. ஆனா ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் அப்படிங்கிறதோ அல்லது கவுன்சிலிங் அப்படிங்கிறதோ அதுல ஒரு ஃபாலோ அப் இருக்கும். அதே போல அது வந்து கன்ஃபெஷன் தொட்டியில நடக்காது, சாக்ரமெண்ட் பாக்ஸ்ல நடக்காது, தனியா நடக்கக்கூடிய இடம். அதே போல கவுன்சிலிங்லயோ ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ்லயோ மிக முக்கியமான ஒரு விடயம், அது கவுன்சிலரா இருந்தாலும் சரி அல்லது ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் யார் கொடுக்காங்களோ அவங்களா இருந்தாலும் சரி, அவங்க அந்த விஷயத்த வெளியே சொல்லலாம், சொல்லாம சொல்லக்கூடாது, ஆனா சொல்லலாம். ஆனா கன்ஃபெஷன்ல உள்ள அந்த விடயத்தை ஒரு குருவானவரால வெளியே சொல்லவே முடியாது. அவர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னா he is automatically excommunicated from the CatholicChurch. அவர் குருவானவரே கிடையாது, ஒரு கிறிஸ்தவரே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த கன்ஃபெஷனுக்கு நமக்கு வேல்யூ அதிகம். அதே போல கன்ஃபெஷன் ஒரு குருவானவர் தான் கேட்க முடியும். கவுன்சிலிங் அப்படிங்கிறது அதை யார் படிச்சிருக்காங்களோ அவங்க கேட்கலாம். ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ்ங்கிறதும் யார் அனுபவத்துல இருக்கிறாங்களோ அவங்க கேட்கலாம். ஆனால் கன்ஃபெஷன் அப்படிங்கிற விடயத்தையும் நீங்க கவுன்சிலிங், ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் அப்படிங்கிற விடயத்தையும் குழப்பிக்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் இதை குழப்பிட்டு வர்றதுனாலதான் என்ன ஆகுது அப்படின்னா, கன்ஃபெஷன்ல ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸுக்கான டாக் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு அது நல்லா தெரியணும், அது கன்ஃபெஷன். கன்ஃபெஷன்ல பாவ சங்கீர்த்தனத்துல நீங்க அதை எப்படி அதை கையாளணுமோ அப்படிதான் நீங்க கையாளணும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க நல்ல ஒரு டைம் கேட்டு ஃபாதர்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தனியா நீங்க போய் பேசலாம். அதனால கன்ஃபெஷனா மட்டும்தான் நீங்க அதை பார்க்கணும், வேற ஏதாகவும் நீங்க பார்க்க கூடாது அப்படிங்கிறத நம்முடைய நான்காவது விடயமாக அறிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாவது விடயம், இன்னைக்கு நிறைய பேர் செய்யக்கூடியது, குறிப்பா ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு நம்மளை நினைச்சுக்கிறவங்க எல்லாரும் வந்து செய்யக்கூடிய ஒரு ஃபன்னியான திங். ஏன்னா இவங்களை பார்க்கும்போது அவங்க நினைச்சுக்குவாங்க நம்ம ஸ்மார்ட்டா ஃபாதர்ட்ட வந்து கன்ஃபெஷன் பண்றோம்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே குருக்களுக்கு தெரியும் இது ஒரு ஃபன்னியான விடயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இருந்தாலும் அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். என்ன அப்படின்னா, நிறைய நேரத்துல நிறைய பேர், குறிப்பா இன்றைய இளையோர்கள், ஃபாதர் நான் 10 கட்டளை எல்லாத்துக்கும் எதிராக பாவம் பண்ணியிருக்கிறேன் ஃபாதர், ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் ஃபாதர் பண்ணல, கொலை செய்யாதே அப்படிங்கிற அந்த கட்டளைக்கு எதிராக பாவம் பண்ணல ஃபாதர், என்னை மன்னிச்சிருங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறது. அவங்க நினைச்சுக்கிறாங்க ஸ்மார்ட் வேணி இல்லை. அன்பு மக்களே, நீங்க ஒவ்வொன்னையும் பர்டிகுலரைஸ் பண்ணி உங்களுடைய பாவத்தை அறிக்கையிடணும். நான் களவு செய்திருக்கிறேன், நான் பொய் பேசியிருக்கிறேன், நான் எங்க அம்மா அப்பாவை மதிக்காம இருந்திருக்கிறேன், நான் ஆண்டவருடைய நாளை சரியாக பயன்படுத்தாம இருந்திருக்கிறேன். இதே போல எல்லாத்தையுமே எல்லா கட்டளைகளும் நீங்க சொல்லணும். அன்பு மக்களே, இன்னைக்கு நம்ம உங்ககிட்ட ஒரு 5 விடயங்களை குறித்து சொல்லியிருக்கிறேன். குறிப்பா அந்த 5வது விடயத்துல நிறைய பேருக்கு அது ஒத்து போகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த விடயங்கள்லாம் ஒத்து போகுது, அதை எப்படி நீங்க சரி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமா நீங்க தெளிவா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே போன வருடம் ஒரு 5 விடயங்களை சொல்லியிருப்பேன். ஒரு சிலதை நான் இப்போ திரும்ப ரிப்பீட் பண்ணியிருந்திருப்பேன், ஒரு சிலதை நான் சொல்லாமே விட்டுருக்கிறேன். அதனால அந்த காணொலியை நான் கீழே சேர்க்கிறேன், நீங்க கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு நல்ல விதமான பயனுள்ள விதத்துல இருக்கும். கண்டிப்பாக பெரியவர்கள் இந்த காணொலியை உங்களுடைய குடும்ப வாட்ஸ்அப் குழுக்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு போட்டு பார்த்து இதை காமிங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு என்னென்னலாமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, யாருக்குமே நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லாரும் மொபைல்ல தான் கிடக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன விடயங்களை அவங்க பாக்குறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க. கண்டிப்பா அவருடைய வாழ்க்கை மாறும். நம்புவோம். நம்முடைய பிள்ளைகளை நம்ம நல்ல விதத்துல வளர்த்தெடுக்கக்கூடிய கடமை நமக்கு உண்டு அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் இந்த தவக்காலத்துல இன்னும் உறுதி எடுத்து நல்ல பாவ சங்கீர்த்தனத்தை எப்படியாவது உங்களுடைய பிள்ளைகளை செய்ய வைங்க. காணொலி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா பதிவு செய்யுங்க.
இன்னும் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு ஃபாதர், நாங்க ஏன் பிரீஸ்ட்ட ஒரு ஃபாதர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு பெறணும், ஏன் ஆண்டவர்கிட்ட நாங்க நேரே அறிக்கையிட முடியாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம திரும்பியும் இன்னும் கொஞ்சம் முடிந்த அளவுக்கு விடயங்களை சிம்பிளிஃபை பண்ணி உங்களோட பேசலாம். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.